Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெறும் வயிற்றில் வேப்ப இலைகளை சாப்பிட்டால் என்ன நடக்கும்? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். வேப்ப இலைகள் பல்வேறு மருத்துவ குணங்கள் கொண்டவை. பாரம்பரிய மருத்துவத்தில் அதிகம் பயன்படுத்தப்பட்டவை. பல்வேறு நோய்களை நெருங்க விடாமல் தடுக்கும் அசாதாரண ஆற்றல் அதற்கு உண்டு. அதனால்தான் இப்போதும் பல்வேறு வழிகளில் பயன்பாட்டில் இருக்கிறது. வெறும் வயிற்றில் வேப்ப இலைகளை உட்கொள்வதால் பல நன்மைகளை பெறலாம். அவை குறித்து தான் பார்க்க போகிறோம். வேம்பு இரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மை கொண்டது. வேப்ப இலைகளை வெறும் வயிற்றில் உட்கொள்வது இரத்தத்தில் சேரும் நச்சுக்கள் மற்றும் அசுத்தங்களை அகற்றி இரத்தத்தை சுத்தப்படுத்த உதவும். ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். வேம்பில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், ஃப்ளேவோனாய்டுகள், விட்டமின் சி போன்ற சத்துக்கள் உள்ளன. வெறும் வயிற்றில் வேப்ப இலைகளை உண்பது உடலின் இயற்கையான பாதுகாப்பு வழிமுறைகளை மேம்படுத்தி நோய் தொற்றுக்கள் மற்றும் நோய்களை எதிர்த்து போராடும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும். செரிமானத்திற்கு உதவவும் இரைப்பை குடல் பிரச்சனைகளை போக்கவும் பாரம்பரிய வழக்கமாக வேம்பு பயன்படுத்தப்படுகிறது. வெறும் வயிற்றில் வேப்ப இலைகளை உட்கொள்வது செரிமான செயல்பாடுகளை தூண்டும். வயிறு வீக்கம், வாயு தொல்லை, மலச்சிக்கல் போன்றவற்றிற்கு வித்திடும் ஆரம்ப கட்ட அறிகுறிகளையே விரட்டியடிக்கும். உடலிலிருந்து நச்சுக்கள் மற்றும் கழிவுப் பொருட்களை அகற்ற உதவும் பண்புகளை வேம்பு கொண்டுள்ளது. வேப்ப இலைகளை வெறும் வயிற்றில் சாப்பிடுவது உடலின் நச்சுத்தன்மை நீக்க செயல்முறைகளை விரைவுபடுத்தி ஒட்டுமொத்த நச்சுக்களை வெளியேற்ற செய்யும். உடலை சுத்தப்படுத்தும் செயல்முறையையும் ஊக்குவிக்கும். வேம்பு இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும் பண்புகளை கொண்டிருப்பதாக சில ரிசர்ச் சொல்கிறது. வெறும் வயிற்றில் வேப்ப இலைகளை உட்கொள்வது இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துவது மற்றும் இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை குறைப்பதன் மூலம் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவும். வேப்ப இலையில் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை வாய்வழி தொற்று, பல் சொத்தை, ஈறு நோய்களை தடுக்க உதவும். வேப்ப இலைகளை வெறும் வயிற்றில் சாப்பிடுவது வாயில் பாக்டீரியாவின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தும். ஈறுகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதன் மூலம் வாய்வழி சுகாதாரத்தையும் பாதுகாக்கும். பாக்டீரியா, பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு உள்ளிட்ட சருமத்திற்கு நன்மை பயக்கும் பண்புகளை வேம்பு கொண்டுள்ளது. வெறும் வயிற்றில் வேப்ப இலைகளை உட்கொள்வது முகப்பரு, தோல் அலர்ஜி, தோல் தடிப்பு உள்பட பல்வேறு சருமம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும் சரும அழகை மேம்படுத்தவும் உதவும். உச்சந்தலை மற்றும் மயிர்கால்களுக்கு ஊட்டமளிக்கும் சத்துக்கள் வேம்பில் உள்ளன. முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். உச்சந்தலையில் தொற்று ஏற்படாமல் தடுக்கும். வெறும் வயிற்றில் வேப்ப இலை சாப்பிடுவது முடியின் வேர்களை வலுப்படுத்தும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.